அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரக்கூடிய சனி பயிற்சி சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சனி பயிற்சி பலன் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை சனி பகவானின் நிலை அனைத்து ராசிகளுக்குமே வெவ்வேறு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த 2025 சிம்ம ராசிக்காரர்களின் மீது சனியின் பயிற்சி மார்ச் 29 முதல் இறுதி வரை இருக்கும். சனியின் இந்த நிலை சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்லதல்ல. இந்த ராசிக்காரர்களுக்கு உடல்நல பிரச்சனை சந்திக்க நேரிடலாம். 2025 ஆண்டின் சனி பகவான் உங்களுடைய ராசியில எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் சனி பகவான் சிம்ம ராசியில இருந்து 7வது இடத்துல இருப்பார். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை வரும். சில சமயங்களில் இந்த சண்டை பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். காதலர்களுக்கு பிரிவு ஏற்படலாம். குழந்தைகள் தொடர்பான சில விஷயங்களில் ஏமாற்றம் ஏற்படலாம். 2025 இந்த சனி பயிற்சி மார்ச் 29 அன்று சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு செல்லும் பொழுது இந்த சனியின் தாக்கம் தொடங்கும். இந்த நிலை இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லதல்ல. அவர்களின் உடல்நலனில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். ஏதேனும் பழைய நோய் மீண்டும் தோன்றக்கூடும். விரும்பாமலேயே யாரிடமாவது பணம் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் தடைப்படலாம். மன அழுத்தம் ஏற்படும். குடும்ப விஷயங்களில் அவமானம் ஏற்படலாம். திட்டமிட்டு பணிகள் நிறைவேறாது. தேவையற்ற வேலைகளில் நேரம் வீணாகக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருப்பது, முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் இந்த பாதிப்பில் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூலை 12க்கு முதல் நவம்பர் 28 வரை வக்ரகதியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி இந்த ராசிக்காரர்களுக்கு மேலும் பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. சிலர் அவர்களின் நல்லெண்ணத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் அவர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படும். நீதிமன்ற வழக்குகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் எந்த முக்கிய முடிவுகள் எடுப்பதையும் நீங்கள் தவிர்க்க வேணும். இல்லையெனில் பின்னர் நீங்கள் வருத்தப்பட வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு அமாவாசையன்றும் குளத்துல மீன்களுக்கு மாவு உருண்டைகளை போட வேணும். சனி பகவானுக்குரிய மந்திரங்களை நம்ம சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் கருப்பு நாய்க்கு கருப்பு பசுவுக்கு ரொட்டி கொடுக்க வேண்டியது. இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு நீங்கும். சனி பகவானுக்கு எள் சாதம் நிவேத்தியம் செய்து படைப்பதன் மூலம் இந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. காலபுருஷனின் 5ஆம் வீடான சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் சிம்ம ராசியின் அதிபதியாக இருக்காரு.
மார்ச் 29ஆம் தேதியன்று கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்காரு. இதனால கும்பராசியில கண்ட சனியாக இருந்த சனி பகவான் மீன ராசியில் அமர்வதன் மூலம் அஷ்டம சனியாக மாற இருக்காரு. சிம்ம ராசியின் அதிபதியான சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் பகை கிரகங்களாக இருக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஷ்டம சனியால் தேவையில்லாத அலைச்சல், மன சஞ்சலம், உறவுகளில் பிரச்சனை, பண வரவுல தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரியல் எஸ்டேட், அரசு ஊழியர்கள், மொத்த வியாபாரிகள், விவசாயம், இரும்பு வியாபாரம் சரிந்து இயங்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் முடக்கம் உண்டாகலாம். சதா புத்தி நிலைகளுக்கு ஏற்ப இவை குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்கலாம். புதிய தொழில் தொடங்குதல், புதிய முயற்சிகளை செய்தல் உள்ளிட்டவற்றை முடிந்தவரை நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. திருமணத்திற்காக முயற்சி செய்யும் சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து செல்வது அவசியம். மனதளவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டம சனி காலத்தில் உங்களுக்கு மனம் பக்குவப்படும். வெளிநாடு செல்வதற்கு இது சரியான நேரம். வெளிநாட்டில் வியாபாரம், வேலை, கல்விக்காக செல்ல முயற்சிகள் செல்வோருக்கு அருமையான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பணேஸ்வரர் கோவிலில் உள்ள சனி பகவானை வழிபடுவது நல்லது. நல்ல தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் நன்மைகள் உண்டாகலாம். சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை தினமும் 21 முறை உச்சரிப்பதன் மூலம், உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று எள்தானம் செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்துல சனி கிரகம் நான் ஒருவர் மீது கர்மாக்களை ஏற்படுத்துவதாகவும் நன்மை தீமைகளை வழங்கும் கிரகமாகவும் அமைஞ்சிருக்கு. சனி கிரகம் எந்த ராசிக்கு 8வது இடத்துல சஞ்சரிக்கிறாரோ அந்த ராசிக்கு அஷ்டம சனி எனப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியால் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்குகிறது. அதே நேரம் கடந்த 2.5 ஆண்டுகளாக அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட கடகராசிக்காரர்கள் அதிலிருந்து விடுபடுவாங்க. இந்த 2027ஆம் ஆண்டு வரை சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அஷ்டம சனி காலத்தில் சிம்மராசிக்காரர்கள் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கைகள் அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். பிறரை நம்பாதீங்க. மற்றவர்களை நம்பி ஏமாறும் வாய்ப்பு இருக்குது. சட்டப்பூர்வ விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வழக்கு மாறுதல் போன்ற சட்டபூர்வமான விஷயங்களை சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. உடல்நலனை கவனம் செலுத்த வேண்டும். உடல்நலத்தில் சிறிதளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனடியாக நீங்கள் மருத்துவரை வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை பாதிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்து நேர்மறையாக சிந்தித்து செயல்பட்டால் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்மராசிக்காரர்களின் பொதுவான குணங்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகும். அவர்களுடைய தோற்றம், ஆளுமை இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என எதிலும் குறை கூற முடியாது. சிம்மராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க தவற மாட்டாங்க. வாழ்க்கை துணையின் ஒவ்வொரு நொடியுமே நீங்கள் ரசித்து வாழக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க என்பதை பற்றி நீங்கள் சண்டை செய்ய மாட்டீர்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனப்பான்மை, அவர்களை சிறந்த முறையில் நீங்கள் காதலிக்கிறீங்க என்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவர்கள் மீது அன்பு கொண்ட எல்லோருடையும் துணையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முறை ஏமாற்றிவிட்டால் அவர்களுடைய நம்பிக்கையை திருப்பி செலுத்துவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். இந்த ராசிக்காரர்கள் உண்மையாக விரும்பிய வேண்டுகோள் என்றவென்றால் நல்ல நோக்கம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு கூட்டத்தை பார்த்தால் புதிய நண்பர்கள் பார்த்தோம் என்று கூச்சப்பட மாட்டாங்க. அவர்களுடைய ஒவ்வொரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் அனைவரிடத்திலும் அன்பு செய்யக்கூடியவராகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களை பொறுத்தவரை முன்னொரு காலத்தில் நண்பர்களிடம் பேசும்போது கூச்சப்படுவதில்லை. மிகவும் கண்டிப்பாக மனிதர்களுடன் உரையாடுபவர்கள். ஒரு பெரிய கூட்டத்தில் ஒற்றை மனிதராக நின்று மிக எளிதாக நேர்த்தியாக நண்பர்களை சில உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தினாலும் பாராட்டப்படாமல் இருக்க முடியாத கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ராசியில பிறந்தவர்கள் அவர்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் எப்படி பெற வேண்டும் என்று தெரியும். அவர்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவதற்கு தயங்க மாட்டாங்க. வாகனத்தை அடைய நினைத்தாலும் அதில் லட்சியத்தை அடைய நினைப்பாட்டாங்க. நீங்கள் உங்கள் சில விஷயங்களுக்காக ஆசைப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் தோல்வி என்பது உங்களுக்கு அகராதியில் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும். இவர்களிடம் இருந்து ஏராளமாக உறுதியான நம்பிக்கை காணப்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் தன்னை தானே இவர்களுடைய கனவுகளை அடைய செய்து முயற்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ராசியில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தை நோக்கி முன்னேறி பயணிப்பாங்க. கடந்த காலத்தில் இவர்கள் தேங்கி நிற்பதில்லை. இவர்கள் பொதுவாக கடந்த கால விஷயங்களை விவாதிக்க விரும்புவதும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.